Pandian store next week new promo. Palani வந்து இந்த மாதிரி அண்ணனுங்க ஆரம்பித்த கடைக்கு போனால் இங்கே தேவையில்லாமல் வந்து பிரச்சனை நடக்கும். இத்தனை வருஷமாக மச்சானுடைய கடையில் தானே நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு அங்கே போகிறது எனக்கு கொஞ்சம் கூட வந்து விருப்பமே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு இங்கே பாருங்கள், சும்மா தேவையில்லாமல் இந்த கடையில் ஒரு வேலைக்காரனாக இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க சரிங்களா? உங்களை எங்கள் வேலைக்காரன் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க, அதெல்லாம் விட்டு இங்கே இவங்க கூடவே வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. முதலியா முதலாளியாக ஆகிறது எப்படி இருக்குது, வேலைக்காரனாக இருக்கிறது எப்படி இருக்குன்னு சுகன்யா சொல்கிறாங்க. சுகன்யா, நீங்கள் இருக்கிறதெல்லாம் போய் அண்ணங்கிட்ட சொல்கிறதுனால தான் இங்கே இவ்வளோ பிரச்சனை, நீங்கள் ஏன் சுகன்யா இப்படி பண்ணிட்டு இருக்கன்றாங்க. தேவையில்லாத பிரச்சனை தான், எனக்கு அங்கே வேலைக்கு போக விருப்பம் இல்லை, அண்ணனை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியுன்றாங்க. இங்கே பாருங்க, பாண்டி அண்ணனை விட உங்கள் அண்ணனுங்க ரொம்பவே மேல, உங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அதை விட்டு சும்மா தேவையில்லாமல் இப்படி வீம்பு பிடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் பேசுகிறீங்களா இல்லை நான் பேசட்டுமா பாண்டி அண்ணன்கிட்ட? ஏ சுகன்யா, அப்படியெல்லாம் இல்லை, விடிஞ்சதை காலையில் நான் பேசிக்கிறேன், இப்போ நீ எதுவும் பேசி பிரச்சனையை உருவாக்காத, பேசாமல் தூங்கு அப்படின்றாங்க. நீங்கள் பேசலைன்னா காலையில் நான் பேச வேண்டியதாக இருக்கும், பிரச்சனை வேறு மாதிரி ஆகிடும்ன்றாங்க. ஆனால் இங்கே பழனிக்கு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது. மச்சாங்கிட்ட எப்படி பேசுறது ஒன்றுமே புரியலையே, நம்ம அண்ணனுடைய கடையில் போயிட்டு முதல்ல இருக்கிறது சரியா தப்பா ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு பழனி ரொம்ப கன்ஃபியூஸில் இருக்காங்க. பழனி என்ன முடிவெடுக்க போகிறாங்க? அவங்களுடைய அண்ணனுங்க ஆரம்பித்த கடையில் போய் முதலாளியாக இருக்க போகிறாரா, இல்லை பாண்டியனுடைய கடையில் வேலைக்காரனாக இருக்க போகிறாங்கன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.